முதல்வா என்னிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. பவனா சடுதியில் வருக. பவசரரரரரரர ரிகண பவசரிரிரிரிரிரி வின பவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரகண நிர நிர நிரண அசரகண வருக வருக. அசுரர் குடி கொடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுத பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் எலியும் சவ்வும் கிளரொளியையும் முன்னித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனி ஒளியவும் குண்டலியாம் சிவகுகம் தினன் வருக. முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுற்றியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தலகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன.